பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கு இந்த ஆண்டு மூன்று லட்சத்திற்கும் மிகுதியான விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் கோவி செழியன், உயர்கல்வியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் அனைத்து துறைகளிலும் ஏ ஐ தொழில்நுட்ப கலந்துரையாடல் நடத்தப்படவிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
உயர்கல்வித்துறையினுடைய கல்வி நிறுவனங்கள் கடந்த காலங்களில் எப்படி இருந்தது, கட்டிடம் மற்றும் ஆய்வகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு, நிதி எவ்வளவு, நான்காண்டுகளில் உயர்கல்வித்துறை அடைந்திருக்கிற மாற்றம் எவ்வளவு, கடந்த காலங்களில் மாணவர் சேர்க்கையினுடைய விகிதாச்சார அளவு எவ்வளவு, இந்த ஆண்டு ஏற்பட்டிருக்கிற மாணவர் சேர்க்கையினுடைய அளவு எவ்வளவு என்ற புள்ளி விவரங்கள் எல்லாம், தர தரவுகள் எல்லாம் உயர்கல்வி உயர்ந்த இடத்தில் உயர்ந்திருக்கிறது என்பதற்கான அடையாளங்கள். கடந்த ஆண்டு பொறியியல் கல்லூரி சேருவதற்கான மாணவர் விண்ணப்பங்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை தாண்டவில்லை. மாறாக இந்த ஆண்டு மூணரை லட்சத்தை தாண்டி இருக்கிறோம் என்று சொன்னால் லட்சக்கணக்கான மாணவர்கள் கூடுதலாக அரசு பொறியியல் கல்லூரிகளில், தொழில்நுட்ப கல்லூரிகளில், உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயில்வதற்கு ஆர்வப்படுகிறார்கள் என்பதனுடைய நோக்கம். இன்றைய தினம் செயற்கை நுண்ணறிவினுடைய தாக்கம், அதனுடைய நோக்கம், அதனுடைய எதிர்காலம், இவைகளை பற்றிய கல்வியாளர்கள், நிபுணர்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் கலந்து பேசக்கூடிய ஒரு உரையாடல் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது தலைநகர் சென்னையில்.